ஹாய், இன்னைக்கான வீடியோவில் நம்ம activevoice passivevoice பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு சென்டென்ஸை வச்சு ஆக்டிவ் வாய்ஸ்லையும் passive வாய்ஸ்லையும் 12 காலங்களுக்கான ஒரு சென்டென்ஸை உருவாக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஆக்டிவ் வாய்ஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் இருக்கும், நெக்ஸ்ட் வேர்ப் இருக்கும், லாஸ்ட் ஆப்ஜெக்ட் இருக்கும். இதுதான் ஆக்டிவ் வாய்ஸோட ஒரு ஸ்ட்ரக்சர். இதுவே passive voice ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, லாஸ்ட்ல இருக்க ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட்லையும் ஃபர்ஸ்ட்ல இருக்க சப்ஜெக்ட் லாஸ்ட்லையும் போயிடும். இந்த சப்ஜெக்ட்க்கு முன்னாடி எப்பவுமே பை சேர்க்கணும். இந்த நடுவுல இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? வேர்ப் 1 எப்பவுமே வேர்ப் 3யா ஆயிரும். இங்க பி வேர்ப் வரும், ஓகேவா? பி வேர்ப்னா என்ன? Am, is, are, was, were, have, have, had, has நிறைய இருக்குல்ல, அதுதான் பி வேர்ப். அது காலங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதாவது ப்ரெசன்ட் டென்ஸ், பாஸ்ட் டென்ஸ் இந்த மாதிரி டென்ஸ் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி இந்த பி வேர்ப் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், சரியா? இந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல எது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்களேன், அதுதான். எப்படி சப்ஜெக்ட்னா மாறும், ஆக்டிவ் வாய்ஸ்ல இருந்து passive voice மாற்றும் போது எப்படி மாறும் அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்டிவ் வாய்ஸ்ல நேம் இருந்துச்சுன்னா passive வாய்ஸ்லையும் நேம் தான் வரும். ஐ இருந்துச்சுன்னா அது passive வாய்ஸ்ல மீயா மாறிடும். பியா இருந்துச்சுன்னா அஸ்ஸாவும், தேயா இருந்துச்சுன்னா அது passive வாய்ஸ்ல தெம்மாவும், யூவா இருந்துச்சுன்னா passive வாய்ஸ்ல யூ தான் வரும். மீ இருந்துச்சுன்னா, சாரி he இருந்துச்சுன்னா அது passive வாய்ஸ்ல ஹிம்மா மாறிடும். சி இருந்துச்சுன்னா ஹெர்ரா மாறிடும். இட் இருந்துச்சுன்னா இட்டா தான் வரும், சரியா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ வந்தா மீ, பி அஸ், தே வந்தா தெம், you வந்து யூ தான், ஹி வந்தா ஹிம், சி வந்தா ஹெர், it வந்தா இட், ஓகேவா? இப்போ ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் பார்க்க போறோம். Mary writes a letter. இது ஒரு சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். மேரி ஒரு கடிதம் எழுதுகிறாள். ரைட்ஸ் எஸ் ஏன் வந்திருக்குன்னா, இங்க மேரி அப்படின்றது கேர்ள் நேம், அது ஒரு சி, அதனால எஸ் வந்திருக்கு, சரியா? இப்போ மேரி ரைட்ஸ் எ லெட்டர், இது வந்து activevoice, சரியா? சப்ஜெக்ட் மேரி, வேர்ப் வந்து ரைட்ஸ், ஆப்ஜெக்ட்ங்கிற இடத்துல எ லெட்டர், ஓகேவா? Subject, verb, object. இப்போ இதை passive voice மாத்த போறோம்.
இது present tense. Present டென்ஸ்ல passive voice மாத்துறதுக்கு பி verb என்னெல்லாம் வரும் அப்படின்னா ஆம், is, R. ஓகேவா? இந்த பி verb மட்டும்தான் டென்ஸுக்கு ஏத்த மாதிரி மாறும். மற்ற எல்லாமே ஒண்ணுதான். ஆப்ஜெக்ட் தான் ஃபர்ஸ்ட் வரும், verb 3 form தான் எழுதணும், பை போட்டு சப்ஜெக்ட் தான் எழுத போறோம். ஆனா பி verb மட்டும்தான் காலங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்த போறோம். ஏன்னா ப்ரெசன்ட்ல ஆம், is, R வரும், பாஸ்ட்ல வாஸ், வேர் வரும், இந்த மாதிரி வரும்ல. அப்போ பி verb மட்டும்தான் நம்ம காலங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்த போறோம். மத்த எல்லாமே சேம் தான். இப்போ passivevoice மாத்த போறோம் ப்ரெசன்ட் டென்ஸ்ல. இப்போ மேரி ரைட்ஸ் எ லெட்டர்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஆப்ஜெக்ட் தானே வரும். அப்போ எ லெட்டர். லாஸ்ட்ல என்ன வரும்? பையோட சப்ஜெக்டா? அப்ப அதை எழுதிடலாம். பை போட்டு சப்ஜெக்ட் என்ன? நேம் இருக்கு. அப்போ நேம் தான் வருமா? நேம் வந்தா நேம் தான் வரணும். ஓகே, இப்போ ஆப்ஜெக்டும் எழுதியாச்சு, பை சப்ஜெக்டும் எழுதியாச்சு. வேர்பு 3 ஃபார்ம், வேர்பு வந்து வேர்ப் 3 ஃபார்ம்ல வரும். அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் லாஸ்ட் ஃபார்ம். ஓகேவா? இங்க வேர்பு வந்து ரைட்ஸ். ஆப்ஜெக்டும் எழுதியாச்சு, சப்ஜெக்டும் எழுதியாச்சு, பை சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வேர்பு 3. ரைட்டோட வேர்ப் 3 ஃபார்ம் என்ன? Write, wrote, written. Written எழுதிடலாம். இங்க பி verb தான் கண்டுபிடிக்கணும். இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ பி verb வந்து ஆம், is, R இதுல ஏதாவது இருக்கணும். ஐ வந்தா ஆம் வரும். ஸோ இங்க ஐ வரல. மேரி அப்படின்னு வந்திருக்கு. மேரிங்கிறது ஒரு சிங்குலர், ஸோ is வரும். A letter is written by Mary. Present டென்ஸ்ல Mary writes a letter அப்படின்னா passivevoice எப்படி மாத்தணும் அப்படின்னா a letter is written by Mary. நீங்க இந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். passivevoice ஸ்ட்ரக்சர், அப்புறம் காலங்களுக்கு ஏற்ற மாதிரி பி verb மட்டும் மாத்தி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பாஸ்ட் டென்ஸ்ல பார்க்கலாமா? இப்போ மேரி ரோட் எ லெட்டர், அதாவது பாஸ்ட்ல பார்க்க போறோம். மேரி ரைட்ஸ் எ லெட்டர் ப்ரெசன்ட்ல பார்த்தோம்ல, அதையே இப்போ பாஸ்ட் டென்ஸ்ல பார்க்கலாம். Mary wrote a letter. Wrote அதுதான் வேர்ப். இப்போ passive voice பாஸ்ட் டென்ஸ்ல எப்படி மாத்தணும்? அதே தான் ஸ்ட்ரக்சர். ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்ட் வரும், எ லெட்டர். லாஸ்ட்ல பை போட்டு சப்ஜெக்ட் போடணுமா? By Mary. Verb 3 form இங்க எழுதணும். இங்க ரோட் அப்படின்னு இருக்கா? ரோட் அப்படின்னு இருக்கும்போது இதோட வேர்ப் 3 ஃபார்ம் என்ன? Write, wrote, written. So written.
இங்க பி verb வரணும். இது பாஸ்ட் டென்ஸ், ஏன்னா சென்டென்ஸ் வந்து பாஸ்ட்ல இருக்கு, அதாவது வேர்ப். ஸோ பாஸ்ட்ல இதை எப்படி எழுதணும்? பி verb பாஸ்ட்ல என்ன? ஒன்று வாஸ் வரும், இல்லைன்னா வேர் வருமா? இங்க மேரி அப்படின்றது சிங்குலர் தான். So was. A letter was written by Mary. A letter அப்படின்றது சிங்குலர், ஸோ வாஸ். மேரிங்கிறது சிங்குலர், ஸோ வாஸ். லெட்டர்ஸ் வந்தா வேர் போடலாம். ஓகேவா? புரிஞ்சதா? சேம் ஸ்ட்ரக்சர் தான், பி verb மட்டும்தான் மாறும், மற்ற எல்லாமே சேம் தான். நெக்ஸ்ட் ஃபியூச்சர் டென்ஸ் பாருங்க. Mary will write a letter. Mary subject, verb, letter object. Passive வாய்ஸா மாத்த போறோம். passive voiceல object, be verb, verb 3 by subject தான். எல்லாத்துக்குமே இதுதான். ஆனா பி verb மட்டும் ஃபியூச்சர் டென்ஸுக்கு இப்போ மாத்த போறோம். சரியா? வில் அப்படின்னு இருக்கு. இங்க பி verb என்ன வரும் அப்படின்னா ஃபியூச்சர்ல will be, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஆப்ஜெக்ட் என்ன? எ லெட்டர். லாஸ்ட்ல பை மேரி. பி verb வந்து வில் இங்க வரும், will be வரும். வில்லுக்கு பதிலாக will be written. A letter will be written by Mary. புரிஞ்சதா? ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் லாஸ்ட்ல போயிடுச்சு. Verb 3 form written. Will இங்க பி verb வந்து ஃபியூச்சருக்கு will be. Okay, நமக்கு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர் டென்ஸ்னா என்ன யூஸ் பண்ணணும், ப்ரெசன்ட் டென்ஸ்னா என்ன யூஸ் பண்ணணும், பாஸ்ட்னா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு இந்த 3 டென்ஸையும் பார்த்தோம். மீதி டென்ஸை நாளைக்கு பார்க்கலாம். இப்போ இந்த 3 டென்ஸுக்கும் முன்ன ஒரு ஸ்ட்ரக்சரை மட்டும் நான் எழுதி போடுறேன். ப்ரெசன்ட் டென்ஸ்ல passivevoice எப்படி இருக்கும் அப்படின்னா ஆப்ஜெக்ட் பி வேர்பா. இந்த பி verb எப்படி இருக்கும் அப்படின்னா am, is, are, subject, verb, இதை பொறுத்து இது மாறுபடும். பிளஸ் verb 3, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பை சப்ஜெக்ட். ஓகேவா? ஐ வந்தா ஆம் அப்படின்னு போடணும். சிங்குலரா இருந்தா இஸும், ப்ளூரல்ல இருந்தா ஆரும் போட்டுக்கலாம் passive voice மாத்தும் போது. பாஸ்ட் டென்ஸ்ல Passive voice எப்படின்னா ஆப்ஜெக்ட் பிளஸ் வாஸ் இல்லைன்னா வேர், சிங்குலர் ப்ளூரல் அதை பொறுத்து மாறுபடும். Verb 3 plus by subject. ஃபியூச்சர்ல ஆப்ஜெக்ட் பிளஸ் will be, தான் be verb, will be plus verb 3 form by subject. அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பி வெர்ப் வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு ஆம், is, R, பாஸ்ட்டுக்கு வாஸ், வேர், ஃபியூச்சருக்கு will be. Passive வாய்ஸாக மாற்றும் போது சிங்குலராக இருந்தால் இஸ், ப்ளூரலாக இருந்தால் ஆர், ஐயா இருந்தால் ஆம், சிங்குலராக இருந்தால் வாஸ், ப்ளூரலாக இருந்தால் வேர். இங்கே வந்து வில்க்கு பதிலாக will be. அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கான உங்களுக்கு homework, she delivers the letters. இந்த சென்டென்ஸை நீங்க பாசிவ் வாய்ஸாக மாற்ற போறீங்க. இப்போ இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கு. இந்த சென்டென்ஸையே நீங்க ஆக்டிவ் வாய்ஸ்ல இருந்து பாசிவ் வாய்ஸாக மாத்திட்டு இதே சென்டென்ஸை பாஸ்ட் டென்ஸ்ல மாத்தி அதையும் பாசிவ் வாய்ஸாக மாத்துங்க. ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதி அதையும் பாசிவ் வாய்ஸாக எழுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.